Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY யில் வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆன கம்பெனிஸாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து BAJAJ FINANCE நம்ம பார்க்குறோம். ஃபின்சர்வ் ஏற்கனவே பார்த்துட்டோம். BAJAJ FINANCE பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மர் அப்படின்னு ட்ரெண்ட் லைன் வந்து கேட்டகரைஸ் பண்ணுது. அப்படின்னு சொன்னால் இது டவுன் ட்ரெண்டில் இருக்குது. ஓவர் வேல்யூஷன் டவுன் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆகுது அப்படின்னு அதோடைய அர்த்தம் ஆகுது. இப்போ 6738 வந்து ப்ரீவியஸ் க்ளோஸில் இருக்குது. டியூரபிலிட்டி ஸ்கோர் 40 இருக்குது. அப்படின்னா மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து தான். இதை பேங்க்கு இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கே நம்ம எதிர்பார்க்கக்கூடியதான். வேல்யூஷன் ஸ்கோர் 28 இருக்குது. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படின்னு சொன்னாக்க இது ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறது. மொமெண்டம் ஸ்கோர் 32 இருக்குது. இது வந்து டெக்னிக்கலாக வந்து பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, 8371 8337க்கு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது அடைய போகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பிஏ பொறுத்த வரைக்கும் இன்னும் செல் ஜோன் தான் வந்து பை சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இது இன்னும் மேலே போகும் அப்படின்னு தான் பிஇ எதிர்பார்க்குறாங்க. நமக்கு ரிசல்ட் எப்படி வருதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் என்ன வருதுன்னா interest cover ratio, current ratio இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ROCE and ROE இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரிட்டர்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபினான்ஷியலாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. எங்கே நமக்கு பிரச்சனை இருக்குனாக்கா டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து 3.8 இருக்குது. இது வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ பேங்க்ஸுக்கோ தவிர்க்க முடியாததாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க வெளியிலேருந்து டெபாசிட்டோ இல்லாட்டி கடனோ வாங்கி லோன் வாங்கிட்டு தான் இவங்க வந்து வேலை செய்கிறதுனால இது தவிர்க்க முடியாதது. மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி மாதிரி இதை நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இதை வந்து ஓகே, இது ஃபோர்த் கம்மிங் இதில் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஇ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 28.9 இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹை வேல்யூஷன் தான் நம்ம சொல்லுவோம். ஃபார் சப்சிக்வெண்ட்டாக மிச்சது மாதிரிலாம் லார்ஜ் கேப்லாம் 40 50ன்னு ஏறிட்டு இருக்கிற மாதிரி இவன் ஏறப்போறானா இல்லையான்னு தெரியல. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஹை. ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம்னா 5.4 இருக்குது. இதுவும் வந்து 5ங்கிறதான் நம்ம 4.5லேருந்து 5ங்கிறது தான் நம்மளோட இது. சில கம்பெனிஸுக்கு 8 வரைக்கும் போகலாம். இந்த கம்பெனிக்கு 8 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம வந்து வச்சுக்கலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஹை தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஹை தான், பட் 8 வரைக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாமே தவிர்த்து இந்த மாதிரி ஒரு ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்கான கம்பெனிக்கு 8 9 வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்ப்போம் இது என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 1 இயர் ஃபார்வேர்டு EPS forecast வந்து 281.8 இருக்குது. அதே மாதிரி எஸ்டிமேஷன்ஸில் வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் எஸ்டிமேட் பண்ணுறாங்க 1.3% வந்து மேலே போகிறதுக்கு, அதாவது பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன் 32 அனாலிசிஸ்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 பேர் செல் கொடுக்குறாங்க, 5 பேர் ஹோல்டு கொடுக்குறாங்க, பாக்கி 23 பேர் வந்து பை தான் இன்னும் கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்க இன்னும் ஏறும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக போயிருக்கு அது. ஆனால் நெட் கேஷ் ஃப்ளோன்னு பார்த்தோம்னா பாசிட்டிவாக இருக்குது. இப்போ இவனோட குவார்ட்டர்லி ரிசல்ட்டு நம்ம பார்ப்போம். குவார்ட்டர்லி ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாசிட்டிவாக தான் இருக்குது. Quarterly result quarter to quarter, year on year கூட தான் போயிருக்கு. அதே மாதிரி மந்த் ஆன் மந்த்தும் கூட தான் போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, ரெவென்யூவாக இருந்தாலும் சரி. இபிஎஸும் அதே மாதிரி தான் இயர் ஆன் இயரும் கூட போயிருக்கு, மந்த் ஆன் மந்த்தும் கூட போயிருக்கு. புக் வேல்யூ வந்து 1241 இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து இன்னும் பெரிஷ் ட்ரெண்டில் இருக்குன்னு தான் டெக்னிக்கலாக காட்டிக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து லாக் பண்ணியிருக்கிறாங்க. இது ப்ரமோட்டர் ஷேர் வந்து 93%, இது வந்து லாக்டு. ஃபினான்ஷியல் எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 0.3%, 0.4% இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஏஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க 0.3% இறக்கி வச்சுருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட இந்த இபிஎஸ் வேல்யூ அண்ட் புக் வேல்யூலாம் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டோம். இதில் ஃபேர் ப்ரைஸ் காட்டுறது வந்து 2571 காட்டுது. நான் வந்து லோ வந்து 3856ன்னு எடுத்திருக்கிறேன். இது வந்து பேசிக்காக வந்து 1.5 ஃபேர் ப்ரைஸோட 1.5 தான் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன்ஸ் இது எல்லாத்தையும் போட்டிருக்கிறோம். இந்த ஹையஸ்ட் எஸ்டிமேஷன்லேருந்து நம்ம வந்து போட்டால் கூட இந்த ப்ரைஸுக்கு வந்து இது 6721 தான் காட்டுது. அப்போ எல்லா ஆனுவல் எஸ்டிமேஷன்லேயும் 6557லேருந்து 6721 நம்ம வந்து ஹைட்டு வந்து செட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இபிஎஸ் டிடிஎம் வந்து அச்சீவ் பண்ணினா 6427. இதே மாதிரியே குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 5170லேருந்து 5140லேருந்து 5170. இது வந்து இதே மாதிரியே குவார்ட்டர் ரிசல்ட்டு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் மேலே இன்க்ரீஸ் ஆகும், கீழே கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் டவுன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். எவ்வளவு இறங்க போதோ அதுக்கேற்ற ரேஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடியது இதில் இந்த இதை ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதில் நம்ம வந்து லேர்னிங் வீடியோ போட்டோம் இல்லைங்களா, எப்படி ஃபிபோனாச்சியில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபிபோனாச்சியில் வந்து என்ன பண்ணுது, 9300, அதாவது சைக்கிள் எண்ட் ஆகுது 1.618 சைக்கிள் எண்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா 9.3 to 9.8 மேலே உடச்சி போச்சுன்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம சேர்த்தே புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இதை இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். மேலே உடச்சி போனால் 9300 to 9800. இப்போ வரைக்கும் வேல்யூஸ் எல்லாமே இந்த 6100லேருந்து 6700 வரைக்கும் இந்த சைடு வேஸ்லேயே தான் 3 கோடு விழுந்திருக்கு. இதெல்லாம் இதுக்குள்ளேயே விழுந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல சைடு வேஸே வந்துட்டு மேலே உடைச்சான்னா இங்கே வரைக்கும் போகலாம். அதாவது மேலே உடைக்கணும்னா இந்த ஹைட்டு 8200 சொச்சத்தை உடைக்கணும். 8200 சொச்சத்தை உடைச்சான்னா இந்த ஹைட்டுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லைன்னா ஃபேக்குங்கிறது 8300 வச்சுட்டு பொசுக்குன்னு கீழே இறங்கலாம், அது வேறு பிரச்சனை. இந்த இடத்த உடைக்காமல் கீழே 6141 உடைச்சிட்டான்னாக்கா நமக்கு இங்கே வரைக்கும் நமக்கு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதையும் உடைச்சிட்டான்னா அப்புறம் ஃபேர் ப்ரைஸுக்கு தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையும் மேலே நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த 6143ங்கிறது நம்ம வந்து அப்ட்ரெண்டோட ப்ரைஸோட மினிமம் வேல்யூ எடுத்துருக்குறோம். அதுக்கும் கீழே போச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம இந்த 5100 உடைக்கிட்டோம், அப்புறமா மிச்சத்தை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடியது. அதே மாதிரி இங்கே ட்ரெண்ட் லைன் நம்ம வந்து இது நான் இப்போ வீக்லியில் வச்சுருக்கிறேன். வீக்லியில் வந்து ட்ரெண்ட் லைன் போட்டோம்னாக்க இங்கே இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி மேலே போகுதா இல்லையாங்கிறதா நமக்கு அடுத்தடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் தான் வரும். இப்போ இந்த இடத்துல டிசெண்டிங் மீன் மண்டை செட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதை உடச்சி மேலே போகுதா இல்லாட்டி உடச்சி கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து பொறுத்து இருந்தால் அடுத்தடுத்த குவார்ட்டரில் நம்ம வாட்ச் பண்ணணும். அடுத்த குவார்ட்டரில் 60க்கு மேலெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டே இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் இந்த சைடு வேஸ்லேயே வந்துட்டு போகும். அப்புறம் கொஞ்சம் மேலே போச்சுனாக்கா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்.